கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேர் இந்த மாதிரியான heart attack ப்ராப்ளம்ல இறக்குறாங்க. இப்போ தொடு சிகிச்சை மருத்துவத்துல இதுக்கான தீர்வுகளுக்கான நடைமுறைகள் எதுவும் இருக்கா? இதுக்கான பிரச்சனை வந்து கோவேக்சின் தானா, இல்ல கோவிடா, இல்லை இன்னைக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களா?
கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்களுமே நிறைய பேரை பார்த்துருக்குறோம். ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இந்த வட்டங்கள்லையும் பார்த்துருக்குறோம். நம்மளுமே சமூக வலைதளத்துலலாம் பார்க்குறோம். ரொம்பவே ஆக்டிவாக இருந்தாங்க, இருக்கிறவங்க எல்லாருமே இறந்துடுறாங்க. அதுவும் முக்கியமாக ஆக்டிவாக இருக்கிறவங்க தான் இப்போ நிறைய பேர் வந்து இறக்குறாங்க. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கோவேக்சின் அப்படின்றது மேலே வேக்சினோட புரிதல் நமக்கு இருக்கணும். வேக்சின்னா என்னென்னா அந்த கிருமியிலேருந்து எடுக்கிற டிரைவ் தான் இல்லையா? அதனால அந்த வேக்சினாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த கொரோனா வந்துட்டு போனாலும் சரி, எது வந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து heart attack வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அந்த வேக்சினோட சைடு எஃபெக்ட் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லி நிறுத்திட முடியாது. அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே போகிறது வந்து தப்பு. முதல்ல நம்ம அந்த அந்த கொரோனா வைரஸை என்ன பண்ணுச்சுன்னா, அது நார்மலாக போய் சளி வர வைக்கல, போய் உள்ளுக்குள்ளே போய் அது என்ன பண்ணுச்சுன்ற புரிதல் வேணும். முதல்ல ஃபஸ்ட்டு வேவில் வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா மண்ணீரலை பாதிச்சுது, அப்புறம் கிட்னியை பாதிச்சுது. நிறைய பேர் கவனிச்சிங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸும் கிட்னி பேஷண்ட்ஸும் நிறைய பேர் அந்த டைமில் இறந்தாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வேவில். செகண்ட் வேவில் பார்த்தீங்கன்னா heart attack வந்து இறந்தாங்க செகண்ட் வேவ் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போது என்னன்னா செகண்ட் வேவில் வந்து கல்லீரலை பாதிச்சுது. பஞ்சபூதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் வந்து பார்த்தீங்கன்னா இருதயத்துக்கு முந்தின உறுப்பு, சரிங்களா? இருதயம் நல்லா இயங்கணும்னா கல்லீரல் நல்லா இயங்கணும். ஏன்னா கல்லீரல் தான் அதோட மேலே இருக்கிற மசில்ஸ் எல்லாம் க்ரிப் பண்ணி வைக்கிறது. ஸோ அப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த பலகீனம் வந்து அதிகமாகிடுச்சு. கல்லீரல் எதனாலலாம் ப்ரெஷர் பலகீனமாகும்? கோவிட்னால மட்டும் தான் பலகீனமாகுமா? கிடையாது. நம்மளோட ஸ்ட்ரெஸ், மனநிலை பாதிப்பு வந்து ரொம்பவே அது பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது ஸ்ட்ரெஸ்னால் என்ன? கோவப்படுறது, இரிட்டேட் ஆகிறது, நம்ம எதையும் ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிந்தனைகள் அதிகமாக இருக்குதோ, ரொம்ப நைட்டு தூங்காமல், முக்கியமாக நைட்டு தூங்காமல் இருக்கிறது. நைட்டு 11 மணி வரையிலேருந்து 3 மணி வரைக்கும் சைனீஸ் கிளாக்கில், அதாவது பாடி கிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேல் பிளாடர் அண்டு இது லிவர் டைம் வந்துடுது. ஸோ இந்த டைமில் தூங்காமல் இருக்கிறவங்க, இந்த டைமில் உணவு எடுத்துக்கிறவங்க, மனநிலை சரியில்லாமல்னா ஏதோ ஒரு பிரச்சனை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறது, இந்த மாதிரி கெடுத்துக்கிட்டவங்களும் சரி, இது எதுவுமே இல்லைங்க நல்லா தாங்க இருந்தாங்கனாலும் கோவிட் வந்து போயிருந்தாலே பெரிய ரீசன் தான். ஏன்னா அவங்களுடைய செல்கள் வந்து டேமேஜ் ஆகிருக்கும், கல்லீரல் வந்து பலகீனமாயிருக்கும். அப்போ இதை நம்ம எப்படி சரி பண்ணணும், சரி பண்ண முடியுமா? அக்குபஞ்சர்லாம் பண்ணலாம். நம்ம வந்து கல்லீரலுக்கு நம்ம சிகிச்சை அளிக்கிறோம். நம்ம அக்குபஞ்சர் முறையில் நீடில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரலையும் இருதயத்தையும் பலப்படுத்திட்டே வந்தோம்னா, பலப்படுத்தணும், அதுதான் மெயின் தேவைப்படுது. அது மாதிரி நம்ம பண்ணோன்னா சரி பண்ணலாம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா யாருக்கு வரும்ன்றது உங்களால் சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம இப்போ இதுக்கு நான் ப்ரோண்டா, நான் எனக்கு இது வருமா அப்படின்னு நீங்கள் கணிக்க முடியாது. மேபி வந்து போனால் நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது, அவ்வளோதான். இதில் உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னா, ப்ரொலாங் ஸ்ட்ரெஸ், உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மன அழுத்தத்திலே இருப்பீங்க. ரொம்பவே ஒரு மாரி விரக்தியான ஒரு மனநிலை இருக்கும். ஒரு எரிச்சலான உணர்வுகள் அடிக்கடி நீங்க உள்ள வருவீங்க. ஸோ இப்படி இருந்தா நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகே, என்னோட லிவர்ல ஏதோ பாதிப்பு இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்து ப்ரொலாங் டயர்ட்னஸும் இருக்கும். ப்ரொலாங் இரிட்டேஷனும் இருக்கும். நம்ம ரொம்ப சிடு சிடுன்னு இருப்போம். ஸோ இது வந்து இதுக்கும் ஹார்ட்டுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை இல்லையா? இது வெறும் உணர்ச்சிகள்ல தான் தெரியும். இது வந்து வேற எந்த வித உடம்புல எந்த சிம்டமுமே காட்டாது. இது பேர் கார்டியாக் அரெஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. heart attack கு கூட பரவாயில்ல, கார்டியாக் அரெஸ்ட் அப்படியே வந்து அப்படியே இறந்துருவாங்க. பிளட் வந்து கிளாட் ஆகிடும். சரிங்களா? அப்போது அந்த லிவர்லேருந்து அது வரும்போது உங்களுக்கு கிளாட் ஆகிறதுனால அப்படி டக்குன்னு அடைச்சி அப்படியே முடிஞ்சிடும், இறந்துருவாங்க. அதனால் இந்த கார்டியாக் அரெஸ்ட் வரக்கூடாது அப்படின்னா நம்ம முதல்ல லிவர் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். லிவரையும் ஹார்ட்டையும் சேர்த்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி உணர்ச்சிகள்லாம் அதிகமாக வருது, ரொம்ப நான் இப்படி இரிட்டேட்டிங்லேயே இருக்கிறேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அப்போ நீங்க சொல்ல வர்றது heart attack கு காரணம் ஹார்ட் கிடையாது, லிவர் தான்றீங்க.
ஆமாம், லிவர் தான் பெரிய பெரிய காரணம். ஏன்னா எந்த உறுப்புமே இந்த உறுப்பில் பலகீனம் வருதுன்னா அந்த உறுப்பு தான் காரணம்னு நினைக்கிறது அது ரொம்ப காமெடி.
ம். ம்.
அப்படி கிடையவே கிடையாது. எல்லாமே சங்கிலி தொடர்பில் தான் இருக்குது. எப்படி பிரபஞ்சமே வந்து ஒரு ஒன்று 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 ஒரு இயக்கத்தில் ஒரு ஒரு இதுக்கு மாறுது இல்லையா?
ஓகே.
அந்த மாதிரி ஒரு உறுப்போட இயக்கத்தில் இன்னொரு உறுப்பு மாறும். அப்போ ஏன் எல்லாருக்கும் வந்து அந்த டைமில் இதுவாச்சு? எல்லாருக்கும் லிவரில் ப்ராப்ளம் வந்தது. நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லிவரில் வந்து நிறையா ப்ராப்ளம் வந்தது. ஸோ லிவர் பேஸ்டு ப்ராப்ளம்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தா இந்த சிகிச்சை அளிக்க அளிக்க அது வந்து அப்படியே கொஞ்சம் சரியாச்சு. அவங்களுக்குலாம் அந்த மாதிரி வரல. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா கார்டியாக் ப்ராப்ளம் நிறையா இப்போ சமீபமாக நிறையா எக்கச்சக்கமாக. அது ஒருத்தவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தவங்க இறந்தாங்க, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணவங்க இறந்தாங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்களே ஒருத்தவங்க ஸ்போர்ட்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்கும்போதே இறந்தாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப சின்ன வயசு தான், இல்லை 40 45 வயசுக்குள்ளே தான். அது இந்த வயசில் இருக்கவங்களுக்கு தான் யோசிச்சு பாருங்கள், ஸ்ட்ரெஸ் அதிகம் இல்லைங்களா?
ம்.
ஸோ ஸ்ட்ரெஸ் தான் மெயின் ரீசன். கொரோனா அவர் இதை அக்கம்பனி பண்ணிட்டார்.
ஓகே.
கொரோனாவை வந்து ஆக்சுவலி ஸ்ட்ரெஸ்ஸு எல்லா வயசுலேயும் இருக்கும்.
ஓகே.
இந்த கொரோனாக்கு அப்புறமா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, மனுஷனாக பிறந்தாலே அப்படி தான் இருக்கும். அதனால் கொரோனாக்கு அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அது கூட ஒரு கம்பெனியனாக வச்சுக்கிட்டு எல்லா மனிதர்களையும் வந்து போட்டு தள்ளுறது கொரோனா வைரஸ் தான். அதோடைய தாக்கம் தான் அது. அது இன்னும் நம்ம உடம்புல இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வந்துட்டு போன தாக்கம் இருக்குது இல்லையா, அந்த தாக்கம் தான் பிரச்சனை. அதை நம்ம வந்து சரி பண்ணலாம், கண்டிப்பாக சரி பண்ண முடியும்.